ஹாய்ங்க, எங்கள் நிஸ்வாவில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ஒரு சிறப்பான பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மணால் இருக்க ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணாங்க. விளக்கு பூஜை இருந்துச்சு, பஜனை இருந்துச்சு, கூட்டு பிரார்த்தனை இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே டிஃபனும் கொடுத்தாங்க, பிரசாதமும் இருந்துச்சுங்க. எல்லாம் சாப்பிட்டு வரக்கு நைட் 10:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேங்க. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி வச்சு இட்லி தான் செஞ்சுருந்தேன். நல்ல வேளை பூங்கார் அரிசியில் மாவாட்டி வச்சதுக்கு காலஞ்சி இட்லி ஊற்றுறதுக்கு ரொம்ப சௌரியமாக போச்சுங்க. பூங்கார் அரிசி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அரிசிங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ஃபைப்ராய்டு கட்டி, பிசிஓடி இந்த தொந்தரவெல்லாம் இருக்கவங்க பூங்கார் அரிசி அதிகமாக எடுத்துக்கோங்க. கர்ப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி அதிகமாக எடுத்தால் சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் பார்த்தீங்கன்னா கஞ்சியாவோ இட்லி தோசையாவோ இது மாதிரி சாதமாவோ வடித்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. 2 டம்ளர் பூங்கார் அரிசி, 2 டம்ளர் இட்லி அரிசி, 1 டம்ளர் உளுந்துங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா கழுவி ஊற வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தை பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெயாட்டம் ஆட்டி எடுத்துக்கணுங்க. அப்படியே விழுந்த பந்து பந்தாக விழுகணும். அதுக்கப்புறம் நல்லா அரிசி நல்லா ஆட்டி ரெண்டும் கலந்து உப்பு போட்டு வச்சு நல்லா புளிக்க வச்சு இட்லி ஊற்றி நல்லா பந்து பந்தாக வருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கார சட்னி, நல்லா காரசாரமான சட்னியெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா like, share and subscribe. Video மூலம் பயணம் தொடரும். நன்றி.